கர்மானா என்ன? கர்மாவை அனுபவிச்சே தீரணுமா? இந்த பிறப்பு கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு தான் சொல்றாங்க. எத்தனையோ ஜீவ சமாதிகள் இருக்கு, எத்தனையோ கோவில்கள் இருக்கு, பரிகாரம் பண்றோம். ஒவ்வொருத்தருடைய கேள்விகள் இங்க என்னவா இருக்குன்னா, நான் சித்தர்களுடைய சமாதிக்கு போறேன், சித்தர்களை வணங்குறேன், எத்தனையோ ஆலயங்களுக்கு போறேன், ஆனா என்னுடைய கர்ம வினை வந்து குறையுதா குறையலையான்னு எனக்கு தெரியல, ஆனா என்னுடைய துன்பம் மட்டும் குறைய மாட்டேங்குது. கர்மாவுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. கர்மாங்கிறது அவரவர் தேவைக்காக, அவரவருடைய விருப்பத்திற்காக இங்கு செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு நன்மை தீமைகளும் கர்மாவாக மாறுது. போன பிறவியிலேயோ இல்லை எத்தனையோ பிறவிகளில் செய்த பாவ புண்ணியத்திற்கு நான் ஏன் இப்ப பிறந்த இந்த கர்ம வினை அனுபவிக்கணும், துன்பத்தை அனுபவிக்கணுங்கிறத கூட கேட்கலாம். அதற்காக தான் இங்கு சித்தர்கள் வழிபாடும் யோகிகளையும் தவசிகளும் இங்கு இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்ச பேராற்றல் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஞானம் அடைந்த சித்தர்களையும் யோகிகளையும் வழிபடுவது மட்டும் இல்லாது அவர்கள் சொன்ன பாதையில போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைந்துதான் தீரும். நம்ம இங்கு பிறந்ததே கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு தான். உங்களுடைய கர்ம வினைகளை உங்களுடைய குருவோ நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வமோ சித்தர்களோ உங்களுடைய கர்ம வினைகளை ஏற்கும் பட்சத்தில் கர்ம வினையினால வரக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பா குறையும். ஒவ்வொருவரும் ஆத்மார்த்தமாக சித்தர்களையும் ஞானிகளையும் நம் முன்னோர்களையும் வழிபாடு பண்ணுங்க. வினையினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை அவர்கள் ஏற்று உங்களுடைய கர்ம வினைகளை கண்டிப்பாக குறைத்து உங்களுக்கு எல்லாவித நன்மைகளும் அருள்வார்கள்.